navarathri பெருவிழா ரொம்பவே அற்புதமாக இன்றிலிருந்து துவங்க இருக்கின்றது. 10 நாட்களும், 9 நாட்கள் நவராத்திரி, 10ஆம் நாள் விஜயதசமின்னு சொல்லி இங்கே அப்படியே எல்லா அம்பாளையும் அப்படியே கண் முன்னாடி நிறுத்தியிருக்காங்க. ரொம்பவே அழகாக 9 படிகள் வைத்து முதல் படியில் பார்த்தீங்கன்னா அந்த மனித வாழ்க்கையில் நடக்கக்கூடிய திருமணம், சீமந்தம், இந்த மாதிரியான விஷயங்கள். மீனாட்சி கல்யாணமும் இங்கே ரொம்ப அழகாக இருக்கும். அது புரட்டாசி மாதம்னு சொன்னால் ஒரு பக்கம் நவராத்திரி சக்தி வழிபாடுனா இன்னொரு பக்கம் ஏழுமலையான மறக்கவே முடியாது. அதனால திருப்பதி கருட சேவை ஒரு பக்கம் இருக்கும். அப்படியே ஒவ்வொரு படியிலும் ஒவ்வொரு அற்புதமான மூர்த்தங்கள். ஒரு படி முழுக்க லக்ஷ்மி தேவி ஒவ்வொரு ஊரில் என்னென்ன நாமம் கொண்டு தாயாராக அருள் பாலிக்கின்றாளோ அந்த திருவுருவம். வெங்கடாச்சலபதி, பத்மாவதி தாயார், பார்த்த சாரதி. இந்த சென்னை மயிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பார்த்த சாரதி திரு அல்லிக்கேணியை அலங்கரிப்பார் ருக்மிணி பிராட்டியோடு. அங்கே நாமகிரி தாயார். எல்லா வீட்டு நவராத்திரிலையும் இருக்கக்கூடிய அந்த தசாவதாரங்கள். தசாவதாரம் வேற, வாழ்க்கை வேற இல்லை. மனிதர்களுடைய வளர்ச்சி எப்படி படிப்படியாக வளர்கின்றான் அப்படின்ற அந்த பரிணாம வளர்ச்சியை காண்பிக்கிற உயரிய தத்துவம் தான் நம்முடைய தசாவதாரம். அஷ்டலக்ஷ்மி ரொம்பவே அழகா ராமபிரான் சீதையோடு அப்படியே குடும்பத்தோடு அழகா இருக்காரு. நடுவுல பிரதானமா இருக்கிறது முப்பெரும் தேவியர். அந்த சாக்த வழிபாட்டில் தேவி பராசக்தி தான் உலகத்தையே உருவாக்குறா அப்படின்ற அந்த தாத்பரியத்தோட முப்பெரும் தேவியரும் மும்மூர்த்திகளோடு இருக்கக்கூடியது அடுத்தது பிரதானமா இருக்காங்க. ஒரு சின்ன ஒரு கான்செப்ட் முயற்சி பண்ணோம். இங்க அப்படியே வைணவ திருக்கோயில்கள், கடவுள், நடுவில் அப்படியே அம்பிகையெல்லாம் பார்க்கலாம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய மூர்த்தங்கள், முருகப்பெருமான், அறுபடை வீடு, நவதுர்கையும் இங்கே ரொம்பவே அழகாக இருக்கும். ஒவ்வொரு நாளில் ஒவ்வொரு துர்க்கையாக அம்பிகையானவள் வளர்கின்றாள். தீப துர்கை, வனதுர்கை, ஜோதி துர்கை, லவண துர்கை, சபரி துர்கைன்னு 9 துர்கைகளாக அம்பிகையானவள் தன்னை அப்படியே விரித்து கொண்டு அப்படியே ஒன்றாக இருப்பவள் தான் பலவாக விரிகின்றாள்னு அபிராமி அந்தாதியில உண்டு. அது மாதிரி நவதுர்கை, கபாலீஸ்வரர், கற்பகாம்பாளும் ரொம்பவே அழகாக இங்கே இருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நவக்கிரக வழிபாடு உண்டு. அதுக்கு பிறகு பார்த்தீர்கள்னா இங்கே வந்து அஷ்ட பைரவர், பைரவர்னாலே காசி கஷேத்திரம் அப்படி சொல்லக்கூடிய அஷ்ட பைரவர். இந்த நவராத்திரி சிறப்பாக நடைபெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகையை கலசத்தில் ஆவாகனம் பண்ணியிருக்கோம். இங்கே ராஜராஜேஸ்வரியா அம்பிகை தர்பாரில் அமர்ந்து ரொம்பவே அருளாட்சி செய்கின்றாள். இப்படி எல்லா கடவுளும் ஓரளவு வராம நடுவில் பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்பவே தங்க நிறத்தில் இருக்கிற அம்பாளுக்கு பேர் மனோன்மணி போகசக்தின்னு சொல்லுவாங்க. அவள் யார் என்றால் எல்லா இறைவனுடைய கருவறை இருக்கும் இல்லையா, லிங்க திருமேனிக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு பிரியாவிடையாக அம்பாள் இருப்பாள். அந்த உயரிய தத்துவத்தை உணர்த்துவது தான் அந்த போகசக்தி அப்படின்ற அற்புதமான மூர்த்தம். திருவாரூரில் இருக்கக்கூடிய அம்பிகை கமலாம்பிகை. இப்படி எல்லா ஊர் சக்திகளும் இருப்பார்கள். இது ரொம்பவே அற்புதமான மூர்த்தம், ஏகபாத மூர்த்தம். பிரளய காலத்துக்கு பிறகு சிவபெருமான் ஏக பாதத்தில் இருப்பார். சர்வ ஜீவராசிகளும் அவருக்குள்ள ஒடுங்கும், திருமாலும் பிரம்மனும் ஒடுங்க இது அத்தனைக்கும் சாட்சியாக அம்பிகை இருப்பாள். அப்படி இருக்கக்கூடிய ஏகபாத மூர்த்தம். இப்படி நம்முடைய புராணங்கள், இதிகாசங்கள் நிறைய விஷயத்தை நம்ம வீட்டு குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லணும். அதனால நம்ம வீட்டில் எப்படி நவராத்திரி வைப்போமோ, கோயில்களுக்கு போகணுமோ, அது மாதிரி வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாருமே உங்கள் வீட்டு குழந்தைகளோட இங்கே வரணும். அழகா ஒரு 12 கோயிலை ஒரே சமயத்தில் பார்த்த திருப்தி இருக்கும். ஒரு பிரம்மாண்டமான கொலு.